பாலஸ்தீனத்தின் காசா பகுதி வாழ் மக்களுக்கு வேண்டிய நிவாரண உதவி பொருட்களுடன் பார்சிலோனாவில் இருந்து கிளம்பிய கப்பலில் கிரேட்டா தன்பெர்க் இணைந்துள்ளார். பார்சிலோனா கப்பல் துறைமுகத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு காசா புறப்பட்ட படகுகளை வழி அனுப்பி வைத்தனர். அப்போது பாலஸ்தீன கொடிகளை கையில் ஏந்தியிருந்த அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பினர். இந்த பயணத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த சூழலியல் போராளி கிரேட்டா தன்பெர்கிற்கு அங்கிருந்த மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடந்த ஜூன் மாதம் படகு மூலமாக காசா சென்ற கிரேட்டா தன்பெர்கை இஸ்ரேல் படையினர் தடுத்து நிறுத்தி அவரை நாடு கடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
காசாவில் உணவுப் பொருட்களை பெற பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் கூட்டம் அலைமோதியது. போர் காரணமாக காசாவில் உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் உணவுப் பொருட்களை பெற பொதுமக்கள் முண்டியடித்துக் கொண்டனர். லாரி மூலம் கொண்டு வரப்பட்ட உணவுப் பொருட்களை பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு அள்ளி சென்றனர். குழந்தைகள் பசியால் உடல் மெலிந்து அழுவதற்கு கூட தெம்பின்றி காணப்படுகின்றன. உணவு சமைக்கப்படும் இடங்களில் பொதுமக்களும் குழந்தைகளும் பாத்திரங்களுடன் வந்து உணவை பெற முந்தியடித்தனர். ஒரு பக்கம் உணவுக்காக ஓடும் மக்கள், மறுபக்கம் உணவு தேடி பிணமானவர்களை தூக்கி செல்லும் மக்கள் என காண்போர் நெஞ்சை பதற வைக்கும் வகையிலான காட்சிகள் வெளியாகி வருகின்றன.
يما يما يا راس قلبي انت يا اخويا.
ஹமாஸ் ராணுவ தலைவர் முகமது சின்வார் உயிரிழந்ததை பல மாதங்களுக்கு பிறகு ஹமாஸ் அமைப்பு தற்போது உறுதிப்படுத்தியுள்ளது. ஹமாஸ் தலைவரான யஹ்யா சின்வாரின் சகோதரரான இவர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் முக்கிய பங்கு வகித்திருந்தார். யஹ்யா சின்வாரின் மரணத்திற்கு பிறகு ஹமாஸ் ஆயுத பிரிவின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். கடந்த மே மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முகமது சின்வார் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்தன. இந்த தகவலை ஹமாஸ் தற்போது உறுதிப்படுத்தியது.
ஆஸ்திரேலிய குடியேற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற பேரணியின் போது மோதல் ஏற்பட்டது. நாடு முழுவதும் நடந்த இந்த பேரணிகளை அந்நாட்டு அரசு கண்டித்து வெறுப்பு பரப்பும் நிகழ்வுகள் என்றும் நவ நாசிக்கள் தொடர்புடையவர்களால் இயக்கப்படுவதாகவும் கூறியது. இந்த நிலையில் மெல்பர்னில் ஆர்ப்பாட்டக்காரர்களும் எதிர்ப்பாளர்களும் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். நிலைமை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு போலீசார் பெப்பர் ஸ்ப்ரேவை பயன்படுத்தி கூட்டத்தை கலைக்க முயன்றனர். ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.